எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் ஐம்பத்தேழு சென்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு ஒரு தென்னந்தோப்பு சேலுக்கு வந்திருக்குங்க. நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருக்கீங்க, ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் ஒரு முப்பது சென்ட் அந்த மாதிரி வேணும்னு கேட்டிருக்கீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு ஏக்கர் ஐம்பத்தேழு சென்ட்டு எவ்வளோ வேணும் நம்ம பிரித்து வாங்கிக்கலாங்க ரோட்டு மேலே. இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நியூவாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம நம்பரை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி லேண்டு தேவைப்பட்டாலும் விவசாய பூமி, எம்டி லேண்டு, தோப்பு, உங்களுக்கு கமர்ஷியல் பூமி, சைட்டு, வீடு எல்லாமே உங்களுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டியாக kinathukadavu பொள்ளாச்சி ஏரியாவில் நல்ல ப்ராப்பர்ட்டியாக வாங்கி கொடுக்கலாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து உங்களுக்கு இது வந்து ஒரு ஏக்கர் ஐம்பத்தேழு சென்ட்டு நல்ல ஒரு ஸ்கொயராக நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நல்ல லொக்கேஷனில் வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட டீட்டெயில்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் ஐம்பத்தேழு சென்ட்டுக்கு ரெண்டு போர் இருக்குங்க, சர்வீஸ் இருக்குங்க. சர்வீஸ் உங்களுக்கு தனியாக வந்துடும். இது வந்து வாங்கி பிரித்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி வாங்கிக்கலாங்க. முப்பது சென்ட்டுக்கும் நம்ம வாங்கிக்கலாங்க. இதோட லொக்கேஷன் வந்து கோயம்புத்தூர் டு பொள்ளாச்சி போகிற வழியில் முள்ளுப்பாடி ஃப்ளைஓவர் பிரிட்ஜ் இருக்குது. எல்லாருக்குமே தெரியும், மேக்ஸிமம் கோயம்புத்தூர்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த முள்ளுப்பாடி பிரிட்ஜிலேருந்து உங்களுக்கு கிழக்கு சைடு வந்தீங்கன்னா ரொம்பவே பக்கம். ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம ட்ராவல் பண்ணி வந்தால், ஒரு அஞ்சே நிமிஷம் தாங்க ட்ராவல் பண்ணி வந்தால் அந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. பக்கத்தில் எல்லாமே நல்ல வீடு, சைட்டு அந்த மாதிரி உங்களுக்கு நல்ல அவைலபிலிட்டி இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ரீதியாக நம்ம வாங்கி போடலாம். இல்லை நம்ம வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு நம்ம ஒரு முப்பது சென்ட் வாங்கி ஒரு அளவாக ஒரு ஏழு லட்ச ரூபா பட்ஜெட்டில் நம்ம வீடு கட்டுறோம், ஒரு அஞ்சு லட்ச ரூபா பட்ஜெட்டில் வீடு கட்டி நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக செட் ஆகும். நல்ல லொக்கேஷனுங்க. மெயினாக இது வந்து ரேட்டு வந்து சீப்பு தான். உங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா சென்ட்டு நீங்கள் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து வாங்கி மூணு சென்ட்டில் வாங்கி வாங்கி வீடு கட்டுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் முப்பது சென்ட்டு, இருபத்தஞ்சி சென்ட்டு, நாற்பது சென்ட்டு ட்ரை பண்ணிங்கன்னா நல்லாவே இருக்குங்க. சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு லொக்கேஷனில் செம்மண் காடு, நல்லா இயற்கையான வாழ்க்கை வாழலாங்க. பொதுவாக ஒரு விஷயம் தெரியாதவங்க உங்களுக்கு சொல்கிறேங்க. நிறைய பேர் சென்னையிலேருந்து வரீங்க, நிறையா வாங்குறீங்க. அதனால் உங்களுக்கு இந்த கோயம்புத்தூர் லொக்கேஷன்லேருந்து kinathukadavu வரணும்னா உங்களுக்கு நல்ல ஒரு லொக்கேஷனுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ப்ரைஸ் வந்து பெர் சென்ட் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரரூவா சொல்கிறாங்க. ஒன் பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் சொல்கிறாங்க. லேண்டு பிடிச்சதுன்னா மட்டும் வந்து பாருங்கள். லேண்டு வந்து பார்த்துட்டு பிடிச்சதுன்னா நம்ம பேசிக்கலாம், இல்லை வேறு லேண்டு பார்த்துக்கலாங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக லேண்டு தேவைப்பட்டால் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க.